வேள்பாரி பேரே ஒரு ஆக்சுவலாக இங்கே ஒரு வீடியோ காட்டினப்ப பொதுவாக திரைப்படங்களில் வந்து வர்றப்போ அந்த ஒரு வைப் அதை பார்க்கலாம். அந்த பாரிங்கிற அந்த பேரை போட்டவுடனே இங்கிருந்து வந்த கைத்தட்டல் சொன்னிச்சு அவர் எந்த அளவு உள்ள ஊடுருவி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு எழுத்தாளர் எந்த அளவு டெடிகேட்டடாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தமிழ் எழுத்தாளர்கள் பெரும்பாலும் டெடிகேட்டடாக தங்களுடைய பணிகளை செய்யக்கூடியவர்கள். 7 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆய்வு செய்திருக்கிறார் suvenkatesan அவர்கள். அதையும் தாண்டி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அதோடு தொடர்பு இருந்து இயற்கையோடு கூடிய வாழ்வு எப்படி இருந்தது என்பதை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆக்சுவலாக கடந்த 2 நாளாவே மண்டையில் இதான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உள்ள உட்காந்து பேசிட்டு இருந்தப்ப தான் Shankar சாரே சொன்னார், 2 நாளாக இதுதான் என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு. Shankar சாருக்கு ரொம்ப நாளாக இதான் என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால ஸோ என்ன பேசுறது, எதை பேசுறது, உள்ள போனால் இதை பேசுவோம், அப்புறம் பார்த்தா இல்லை இதை பேசுவோம், அப்புறம் போனால் இதை பேசுவோம், அப்புறம் தான் தெரிஞ்சு எல்லாத்தையெல்லாம் பேசலாம் முடியாது, ஏதோ 4 விஷயம் பேசலாம், அவ்வளவுதான். ஓவராலாக suvenkatesan அவர்களை வந்து நான் இந்த இடத்துல எப்படி பார்க்குறேன்னா, ஒரு டூரிஸ்ட் கைடா ஒரு இடத்துல ஒரு ஒர்க் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. பாரியின் கைகளை பிடித்துக் கொண்டு கபிலரும், கபிலரின் கைகளை பிடித்துக் கொண்டு பாரியும் நடக்கக்கூடிய அந்த குறிஞ்சி காடுகளில், மலைமுகடுகளில் கூடவே இருவரின் கைகளையும் பிடித்துக் கொண்டே நடக்கிறார் suvenkatesan. போதா குறைக்கு அத்தனை பேரையும் கூடவே அழைத்து செல்கிறார். இதுதான் அந்த பாம்பு, இந்த பாம்புக்கு ஒன்று இருக்கிறது, இதுதான் அந்த கொல்லி விதை, மீன் வேண்டுமா சொல், மயக்கம் வேணுங்கிறத மட்டும் எடுத்துப்போம், மீதி எல்லாம் மயக்கம் தெளிஞ்ச உடனே தானா உள்ள போயிடும். ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் ஒவ்வொன்று. சில நேரங்களில் ஒரு குழந்தையிடம் கதை சொல்லும் அப்பாவை போல இருக்கிறது அவருடைய எழுத்து. பிள்ளைகள்கிட்ட கதை சொல்றப்ப இதுதான் கதைன்னு ஆரம்பிக்க மாட்டோம், ஒரு கதையை ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் அந்த கதை எப்படி டெவலப் ஆகும்னா, அந்த குழந்தை கேட்க கேட்க அதுலேருந்து ஒரு கதை வரும், அதுலேருந்து ஒரு கதை வரும். ஒரு இனக்குழுவுக்குள் போகிற போது இதை ஏன் செய்கிறார்கள், தெய்வமாக விலங்குனா என்ன அப்படின்னா அது ஒரு விலங்கு அப்படின்னு ஆரம்பிச்சு அதன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, அதை கைப்பற்றுவதற்காக நடந்த போராட்டம், அது சொல்லுகிற போது ஏற்படக்கூடிய வாய்ப்பு, இப்படியாக பல விஷயங்கள் பேசிட்டு போற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டே போறார். குழந்தை திடீர்னு ஒரு கேள்வி கேட்டவனையும் மறுபடியும் அங்கிருந்து இன்னொரு இடத்திற்கு உங்களை கூட்டிட்டு போறார். ஸோ அந்த எனக்கு என்ன அந்த கட்டற்ற அவருடைய சுதந்திரம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு சுதந்திரமான மன உணர்வோடு ஒரு வீர காவியத்தை எழுதியிருப்பதெல்லாம் சாதாரண விஷயமே இருக்க முடியாது. இன்னிபிஷன்ஸே இல்லாம அதை அப்புறம் அட்டன் பண்றது அப்படிங்கிறது இருக்குல்ல, மையப்புள்ளிகளை இணைப்பது ஒன்றோடு ஒன்று தொட்டு தொட்டு ஒரு தொடர் சங்கிலியை போல ஒரு மாலை கட்டுவதை போல நகர்த்தி கொண்டே போகிறார். ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கார், ஒவ்வொரு கட்டத்துல நம்மளை அழைச்சிட்டு போறார். ஒரு இடத்துல ரொம்ப சீரியஸ் ஆயிடுறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எப்படி ஒரு மனிதன் ஒரே ஒரு புத்தகத்துக்குள் தான் நினைக்கிற அத்தனையும் பேசியிருக்கிறார் என்பதுதான். அரசியல், நீதி, நிர்வாகம், அறம், கருணை, காதல், கலவி, காமம், வஞ்சனை, துரோகம், ஆத்திரம், எரிச்சல், கவிதை, இன்னும் என்னவெல்லாம் வேண்டும் உனக்கு எடுத்துக்கொள். ஒற்றை புத்தகம், ரெண்டே தொகுப்பு தான், வேணுங்கிறத எடுத்துக்க அப்படின்னு சொல்லி. இதுல ஒரு சூட்சுமம் இருக்கிறது. மிகச்சிறந்த ஒரு சூட்சுமக்காரராகத்தான் இந்த நூலாசிரியரை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுல எல்லா கதாபாத்திரமும் அவர் தான்.
இதுல எல்லா கதாபாத்திரமும் சு வெங்கடேசனே. பாரி அவர்தான், கபிலர் அவர்தான், நீலன் அவர்தான், எல்லோருமே அவர்தான், ஆதினி அவர்தான். அதுல வரக்கூடிய எல்லா பெயர்களும் வீடு வீடு இருக்க இப்போ வச்சிருக்கோம் நம்ம பேரு, எல்லா கதாபாத்திரமும் அவர்தான். ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அவர் சொல்ல விரும்பும் ஒரு செய்தியை சொல்லுவதற்கு மிகச்சரியான இடத்தில் மிகச்சரியான அளவில் பயன்படுத்தி இருப்பதுதான் அந்த புத்திசாலித்தனம். மிக கடினமாக இந்த புத்தகத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதெல்லாம் தெரிகிறது. ஆனால் இந்த சூட்சுமத்தை கண்டுபிடிச்சு விட்டோம் நாங்க அப்படிங்கிறது தான். சில விலங்கு உங்கள் கதையில் வரக்கூடிய, உங்களுடைய வேள்பாரியில் வரக்கூடிய சில விலங்குகளுக்கென்று இருக்கக்கூடிய சில தனித்த குணம் போல சில உண்டு. சில எழுத்தாளர்களுக்கு, சில படைப்பாளிகளுக்கு இப்படி ஒன்று உண்டு. ஒரு விலங்கை பற்றி சொல்லுவாங்க. நான் ஒரு ஃபேண்டசியான ஒரு அனிமல் பற்றி படிச்சிருக்கேன். அது கடிச்சிருச்சுன்னா, இல்லை அது நம்மளை வந்து பிடிச்சிருச்சுன்னா நாமளும் அதுவாகவே மாறிடுவோம். வேள்பாரி படிக்கிறவரும் வெங்கடேசன் ஆகிறார். எனக்கும் கற்பனை வரும். அந்த ஃபேண்டசிக்குள்ள போற போது அழகால் அடித்துக் கொள்ளும் ஒரு பறவை, அது எப்படி ஆந்தை முகத்தோடு ஒரு மிருகம், இது என்னது, இது எங்க இருக்குன்னு எனக்கு பெரும் சந்தேகம் வந்தது. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கலாம். சந்தேகம் இருக்கிற போதெல்லாம் நான் சற்றும் யோசிப்பதே இல்லை, சம்பந்தப்பட்டவருக்கே பேசிடுவேன். 20 ஆண்டுகளாக என்னால் ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடிவதற்கான ஒரே காரணம் அதுதான். சந்தேகம் வந்தால் யோசிக்க கூடாது, சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கூச்சம் இல்லாமல் கேட்டேன். நேற்று அவருக்கே ஃபோன் பண்ணிட்டேன். இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள்ல எதெல்லாம் உண்மை, எதெல்லாம் கற்பனை, எனக்கே புரியலை சார் அப்படின்னு சொன்னா மிக அற்புதமாக இருக்கிறது என்னன்னா, கற்பனை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கதாபாத்திரங்களுடைய உண்மைத்தன்மை. கதாபாத்திரம் என்று சொல்வது நான் மனிதர்களை பற்றி மட்டும் சொல்லலை, அதில் வரக்கூடிய பாம்பிலிருந்து தொடங்கி பறவையிலிருந்து மிருகத்திலிருந்து மரத்திலிருந்து செடியிலிருந்து கொடியிலிருந்து கொப்பிலிருந்து கொம்பிலிருந்து, கொப்புனா என்ன, கிளைனா என்ன, கொப்பு தான் கொம்பாச்சாரெல்லாம் விளக்கம் கொடுத்துட்டு போறார். அப்பப்போ போய் இது எல்லாவற்றுக்கும் ஆன சங்க இலக்கிய பாடல்கள் வழியாக அப்படி ஒன்று இருந்ததை இவர் நிறுவுகிறார். அந்த காலகட்டம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது அதில் ஆச்சரியம். ஜஸ்ட் லைக் that ஒரு ஃபேண்டசி ஸ்டோரின்னு போறோம். அது குழந்தைக்கு கதை சொல்லுகிற போதும் விவரணையாக சொல்றதுன்னு ஒன்று இருக்குல்ல. அந்த பறவை எப்படிப்பட்டது, அதனுடைய தன்மை எப்படிப்பட்டது, அது என்னவெல்லாம் சொல்லும், அதை ஒட்டிய நம்பிக்கை என்ன, அதனுடைய சக்தி என்ன. சுண்டா பூனை அப்படின்னு ஒரு பூனை, குட்டி பூனைன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கலாம். மண்டையெல்லாம் ஓடுது அந்த பூனை. இப்ப அது எப்படி இருக்கும், ஒன்று வாங்கி வளர்த்துடலாமா, இப்ப எங்கேயும் கிடைக்குமா, பெட் ஷாப்ல ட்ரை பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பூனை எதற்காக வளர்க்கப்பட்டது என்பதற்கான விவரணையையும் அவர் சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்திருக்கிறார். போதா குறைக்கு வாய் வழியாக வளர்ந்த இந்த கதையினுடைய பின்னணிகளையும் சேர்த்திருக்கார். கிரேட்டஸ்ட் மிக்சர் எவர். ஒரு ஃபுல் மீல்ஸ், ஒரு ஃபுல் மீல்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, வாய் வழியாக வளர்ந்த கதையும் அதுக்குள்ள இருக்கிறது. சங்கம் இருக்கிறது, சங்க தமிழ் மீன் சங்க இலக்கியத்திலிருந்து பாடல்கள் சரியாக அதற்கான ஆதாரங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கீழடி போன்ற ஆய்வுகள் இதற்குள் சொல்லியிருக்கிறார்கள். இதுபோக போதா குறைக்கு இவர் 7 ஆண்டுகள் இவர் ஆய்வு செய்து வெளியிட்ட ஒரு ஆய்வு கட்டுரை. இது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், இதை ஆய்வு கட்டுரை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டர்பிரினர்ஷிப்புக்கான ஐடியாஸை சொல்ற ஒரு புத்தகம்னு எடுத்துக்கலாம். போர் எப்படி இருக்கும் தெரியுமா தம்பி அப்படிங்கிறதுக்கான புத்தகமாக எடுத்துக்கொள்ளலாம். வீரனை போரால் வீழ்த்த முடியாது, உன்னால் வஞ்சகத்தால் வீழ்த்த முடியும், அதை வச்சுதான்டா நீ வீழ்த்த முடியும்னு சொன்ன வீர மரபாக இருக்கலாம். தனிநபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், அரசியல் என்ன பேசுகிறது என்று பல்வேறு கோணங்களில் பேசுகிறார். சில விஷயங்கள் இதில் எழுதி நான் எடுத்துட்டு வந்தேன். அது எல்லாத்தையும் இந்த மீடியா ஹவுசஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. நம்ம நிறைய பிளான் பண்ணிட்டு இருப்போம்ல, அதெல்லாம் அவங்க ஏற்கனவே ஏவியா போட்டுருவாங்க.
உட்காந்துக்கிட்டு எல்லா பேரையும் படிச்சு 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 மனப்பாடம் பண்ணி, பரவாயில்ல மனப்பாடம் போனாலும் சொல்லிவிடுவோம் அப்படின்னு எழுதிட்டு வந்திருப்போம்ல, அதுக்காண்டியாவது நான் சொல்லணும். கஷ்டப்பட்டு எல்லா பேரையும் எழுதிட்டு வந்ததுக்காண்டியாவது அதை சொல்லணும். இதுல சில பேர் சொல்லப்படலை. அதுல ரொம்ப அழகான ஒரு பேர், சூழ்கடல் முதுவன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஒரு பிசினஸ் எம்பையர், சூழ்கடல் முதுவன். எல்லாம் வளைச்சு பிடிச்சி அடிக்கிற அப்படின்னா, ஆனந்த விகடனில் ஒரு முறை ஒரு வார்த்தை வந்தது. அப்போ ராக்கண்ணன் அவர்களிடம் கூப்பிட்டு அந்த வார்த்தைக்கான அர்த்தம் கேட்டேன். அதகலம் அப்படின்னு ஒரு வார்த்தை. சில வார்த்தைகள் வந்து அப்படியே பக்குன்னு மனசுல நிற்கும். அதகலம் அப்படின்னா அப்புறம் எனக்கு ஒரு விளக்கம் சொன்னார். அது உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? அடிச்சு பிடிச்சு துவைச்சு தூக்கி போட்டு மிதிச்சு எல்லாம் சேர்ந்த கலவை அது அப்படின்னாரு. அதுபோல சூழ்கடல் முதுவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதே போல இருக்கக்கூடிய ஒரு வானியல் அறிவு பெற்றவருக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய பேர் திசைவேலர். திசைவேலர் என்ற ஒரு பெயர். வேள்பாரியின் தோழன் நீலன் உங்களுக்கு தெரியும். அப்புறம் வாரிக்கையன், தேக்கன், உதிரன், இரவாதன், காலம்பன், முடியன், நீலன் மனைவி மயிலா. இந்த பேர் தான் எனக்கு மிக பிடித்த ஒரு பெயர். ஆதினியும் மயிலாவும் அவ்வளவு அழகாக பொருந்தும் பேராக இருக்கிறது. அதுல இன்னொரு, நான் இந்த பாத்திர படைப்புகள்ல எந்த இடத்துலையுமே கேரக்டரைசேஷனை ஏத்தவோ இறக்கவோ இல்லை. ஆண் எப்படி வீரமும் ஆளுமையும் அறிவும் கொண்டவனாக காட்டப்படுகிறானோ அதே போலத்தான் ஆதினியும் மயிலாவும் மற்றவர்களும் காட்டப்படுகிறார்கள். அவர்கள் சுதந்திரமானவர்களாக காட்டப்படுகிறார்கள். ஒரு தமிழ் பின்னணியிலிருந்து எழுதக்கூடிய, தமிழர் வாழ்வியலிருந்து எழுதக்கூடிய ஒருவருக்கு இயல்பாக அது அமைதல் ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது, அப்படித்தான் வரும். ஆனால் அவர்கள் சுதந்திரமான மனிதர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கபிலர் வருகிறார், நீலனிடம் பேசுகிறார். பாரியை பற்றி பேசுகிற போது நீலன் சொல்லுகிற இடத்திலேயே வியந்து போகிறார். நீலனே இப்படி பேசுகிறானே, அப்போது பாரி எப்படி பேசுவான்? அடுத்து மயிலா பேசுகிற போதெல்லாம் மயங்கி போகிறது கதை. பாரியை சந்திக்கலாமா வேண்டாமா என்ற ஒரு சந்தேகமே வரக்கூடிய அளவுக்கு பாரி பற்றி பேசுகிறது. எனக்கு ஒரே சந்தோஷம் என்னன்னா, எப்போதுமே இந்த முதல் வரியை மோடு நம்முடைய வாழ்க்கை பல நேரங்களில் முடிந்து விடுகிறதோ அப்படின்னு தோணும். வாழ்க்கையில பல சிக்கல் அப்படிதான், முதல் வரியோடு முடிந்து போகும். நமக்கு பாரி அப்படின்னா என்ன? வேள்பாரி. வேள்பாரிங்கிறத இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முல்லைக்கு தேரிந்தான் பாரி. இந்த ஒத்த வரியை 2 மார்க்குக்காக படிச்ச இடத்துல, இந்த ஒத்த வரியை 2 மார்க்குக்காக படிச்ச இடத்துல அவன் கருணை மட்டும் கொண்டவன் அல்ல, அவன் ஒரு மாவீரன். இயற்கையின் மீது அன்பின் மீதும் அவ்வளவு கொண்டவன். மக்களின் சுதந்திரத்திற்காகவும் அவர்களுடைய மனதுக்காகவும் அவர்களுடைய நேர்மைக்காகவும் வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதன். அஞ்சா நெஞ்சன், ஒரு பெரிய போர் வீரன் அப்படிங்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்தது இருக்குல்ல. ஆக்சுவலா ஒரு சமூகம் வளர வளர அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், முதல் வரியை தாண்டி நகரணும். நமக்கு அது பெரும் சிக்கல். உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் பட்டு நம்ம இப்போ இந்தியான்னு சொல்லி, ஆனால் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறதுனால அடுத்த இடம் அப்படின்னம்னா எல்லாருமே சொல்லி போடுவோம் சீனா, ஏன்னா ஏற்கனவே ஃபர்ஸ்ட்ல இருந்தான். ஓகே, மூணாவது யாருன்னு கேட்டோம்னா 30 பேர்ல 3 பேருக்கு தெரிஞ்சா பெருசு. நம்ம அதை தாண்டி போகவே மாட்டோம், ஏன்னா நமக்கு தேவையில்லை. நாலாவது அதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் ஒரு சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம்னா முதல் கட்ட தகவலை தாண்டி போகணும். இந்த மாதிரியான புத்தகங்கள் அந்த மாதிரி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்த்துவது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய வரலாறை தாண்டி சிலருடைய வரலாறை எடுத்து சொல்லுகிற போது ஏற்படுகிற நம்பிக்கையை இது விதைத்திருக்கிறது. பாரி என்பது பெயர் அல்ல, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு குறியீடு, அது ஒரு அடையாளம், அறத்தின் அடையாளம், அன்பின் அடையாளம், இயற்கை என்னும் கொடையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நெறிக்கான ஒரு அடையாளம்.